Hi friends, வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நடைபெற்ற ஐபிஎல் முதல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டபடி அனைத்தும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வருண பகவானுடைய கருணையினால் எந்த விதமான மழையும் பெய்யாமல் சிறப்பான ஒரு ஆட்டமாக திகழ்ந்தது. முதல் போட்டியே சும்மா அனல் பறக்கிற போட்டியாக இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 7:10 மணிக்கு வந்து டாஸ் போடப்பட்டது. இதில் வந்து பார்த்திங்கன்னா டாஸ் வின் பண்ண நம்ம ஆர்சிபியோட நியூ கேப்டன் ரஜத் பட்டிதார் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஃபீல்டிங் பண்ண போகிறோம்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியால் வந்து பார்த்திங்கன்னா 174 ரன் அடிக்க முடிஞ்சுச்சு. இதில் என்ன ஒரு ஸ்பெசிஃபிக் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு டீமுமே வந்து 3 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் 2 ஸ்பின்னர்ஸ் அப்படிங்கிற ஃபார்முலாவை தான் வந்து யூஸ் பண்ணாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்சிபி அணியில் வந்து முக்கியமான ஃபாஸ்ட் பவுலர் நாமெல்லாம் எதிர்பார்த்த புவனேஸ்வர் குமார் என்ன காரணத்தினாலும் தெரியல ஆடல. ஸோ அவர் வரக்கூடிய கம்மிங் ஆஃப் மேட்சஸில் வந்து ஆடுவார் நம்ம எதிர்பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாஸ் ஹாசல்வுட் போட்ட ஃபஸ்ட் ஓவர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குவிண்டன் டி காக் வந்து அவுட் ஆகிட்டார். ஸோ இதன் காரணமாக வந்து தொடக்கத்திலேயே தத்தளிச்சு கொண்டு வந்த நம்ம கேகேஆர் அணியை வந்து பார்த்திங்கன்னா அஜிங்கிய ரஹானேவும் சுனில் நரேனும் வந்து இப்போ சிறப்பான ஒரு 100+ பார்ட்னர்ஷிப் போட்டு அணியை வந்து சர்விலேருந்து மீட்டாங்க. பட் சுனில் நரேன் 44 ரன்னுக்கு அவுட் ஆனார். அவர் அவுட் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா 56 ரன் அடிச்சிருந்த நம்ம கேப்டன் கேகேஆரோட நியூ கேப்டன் அஜிங்கிய ரஹானேவும் வந்து 56 ரனில் வந்து குணால் பாண்டியார் வந்து அவுட் ஆகிட்டார். ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களால வந்து பெரிய பார்ட்னர்ஷிப் வந்து திரும்ப அமைக்க முடியாமல் போயிடுச்சு. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட வெங்கடேஷ் ஐயர் வந்து சொற்ப ரன்களுக்கு வந்து அவுட் ஆகிட்டார். அதே போல் ரிங்கு சிங்க்கு வந்து நேற்று படவே இல்லை. ஸோ இந்த ஒரு சின்ன காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா அவங்களால வந்து அந்த 200ங்கிற மார்க்கை வந்து அவங்களால ரீச் பண்ண முடியல. பட் 174 ரன் டார்கெட்டுங்கிறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அதே போல் ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. பில் சால்ட்டும் கோலியுமே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பே போட்டு 95 ரன் அடித்து அங்கேயே கேம் வந்து முடிச்சிட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஃபாஸ்ட்டு 10 ஓவர்ஸ்க்குள்ளேயே 195 ரன் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் தான் உங்கள் அருணி நாட்டுக்காரன் பேசுகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப நாளாக வீடியோ போடல. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு எத்தனை நாளாச்சுன்னு நானே மறந்துட்டேன்.
ஸோ இதன் காரணம் வந்து பார்த்திங்கன்னா சேஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
ஸோ அதான் நானாக வீடியோ போடாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து என்னை மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பட் இனிமேல் வந்து டெய்லியும் நான் வந்து வீடியோ போடலான்ட்டு இருக்கேன்.
ஸோ இதன் காரணமாக வந்து அதாவது நம்ம கிங் கோலியும் 50 போட்டார்.
அதாவது வந்து டெய்லியும் சினிமா அப்டேட்ஸ்லேருந்து ஐபிஎல் அப்டேட்ஸ் வரைக்கும் எல்லாமே கொடுக்கலாம்னு இருக்கேன்.
அதே போல் ஃபில் சால்ட்டும் 50+ அடித்தார்.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு தொடங்க போகிற 2025 ஐபிஎல் அப்டேட்ஸ் தான் வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம்.
ஸோ இதன் காரணமாக ஈஸியாக வந்து ஆர்சிபி வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆர்சிபியோட ஒரே வீக் பாயிண்டாக எனக்கு தோன்றது என்னென்னா, தேவ்தத் படிக்கலுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு யங்ஸ்டருக்கு சான்ஸ் கொடுக்கலாம்.
நாளைக்கு வந்து நடக்க போகிற ஃபஸ்ட் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நடப்பு சாம்பியனாக இருக்கக்கூடிய கேகேஆர் அணிக்கும் ஆர்சிபி அணிக்கும் நடக்க போகிற மேட்ச் பற்றின அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம்.
இல்லைன்னா ஸ்வப்னில் சிங்குக்கு வந்து சான்ஸ் கொடுக்கலாம்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஆனால் அந்த மேட்ச் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு டவுட்லேயே வந்து போயிட்டுருக்கு.
ஏன்னா அவரை கொண்டு வருவதன் மூலமாக ஒரு ஸ்பின் பவுலிங் ஆப்ஷனும் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஏன்னா வந்து அந்த கொல்கத்தா ஈடன் கார்டன் ஸ்டேடியத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் வந்து விட்டுருக்காங்க.
பட் எனக்கு தெரிஞ்சு ஆர்சிபியோட ஒரே வீக் பாயிண்ட் வந்து இந்த சீசனை பொறுத்த வரைக்கும்
ஸோ அந்த மேட்ச் வந்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு டவுட்டில் தான் போயிட்டுருக்கு.
தேவ்தத் படிக்கல் தான் நினைக்கிறேன்.
பட் நடக்கணும், நம்ம எல்லாமே சாமிகிட்ட வேண்டிக்கலாம், அப்புறம் பகவான்கிட்ட வேண்டிக்கலாம், எல்லாமே நடக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் ஆர்சிபியோட நேற்றோட பெர்ஃபார்மன்ஸை பற்றியும் கொல்கத்தா வந்து என்னென்ன சேஞ்ச் பண்ணலாம், அவங்களுடைய வெற்றி சூட்டுறதுக்கு வந்து என்னென்ன சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற உங்களுடைய
ஸோ நாளைக்கு நடக்க போகிற மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நடக்கும்.
எதிர்பார்க்க போகிறோம், நம்ம எல்லாம் பார்ப்போம்.
கருத்துக்களையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுமான்னு கேட்டுக்கிறேன்.
அதே போல் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடக்க போகிற ஐபிஎல் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா வரலாற்றுலேயும் முதல் முறையாக 13 இடங்கள்லையும் கொண்டாந்து நடக்க போகுது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது ஐபிஎல் நடக்க போகிற 13 வென்யூஸ்லேயும் வந்து நாளைக்கு தொடக்க விழா நடக்க போகிறதா பேசிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து 8 வென்யூஸில் வந்து சில சீசன்ஸுக்கு முன்னாடி நடந்ததாக சொல்கிறாங்க. ஸோ நாளைக்கு நடக்க போகிறது வந்து வரலாற்று சிறப்புமிக்க தருணமாக இருக்க போகுது. ஸோ இதை பற்றின கருத்துக்களையும் இந்த ஐபிஎல்ல யார் ஜெயித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் கமெண்ட்ஸில் போடும்போது கேட்டுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.